வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பாண்டுராஜன் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடும் பொழுது அங்கே மான்கள் உருவம் கொண்டு ஒரு ரிஷியும் அவர் மனைவியும் விளையாடி கொண்டிருந்தார்கள். மான் என்று எண்ணி பாண்டு அந்த ரிஷியின் மேல் அம்பு எய்தான். ரிஷி இறந்து விட்டார். அந்த ரிஷி உயிர் நீங்கும் தருவாயில் பாண்டுவை சபித்து விட்டார். பாதகனே, உன் மனைவியுடன் நீ கலந்தால் தட்சணம் உனக்கு மரணம் உண்டாகும் என்று பாண்டு மகாராஜன் ரிஷியினால் சாபம் விதிக்கப்பட்டான். இந்த தண்டனையை பெற்ற பாண்டு மனம் உடைந்து போனவனாய் பீஷ்மரிடமும் விதுரரிடமும் ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைத்துவிட்டு தன் மனைவிகளை அழைத்து கொண்டு வனத்திற்கு போய்விட்டான். அங்கே பிரம்மச்சரிய விரதம் பூண்டு வசித்து வந்தான். ஒரு நாள் வசந்த காலத்தில் அரசனும் மாத்ரியும் பூவும் கொடியும் பறவையும் பிராணிகளும் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்து தங்களுக்கு ஏற்பட்டிருந்த துயரத்தை மறந்தார்கள். இயற்கை வேகத்தில் இழுக்கப்பட்டு புத்தி தடுமாறிப்போய் அவள் எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் மதிமயங்கி போய் அரசன் மாத்ரியுடன் கலந்தான். உடனே ரிஷியின் சாபத்தின்படி உயிர் நீத்தான். அரசன் மரணத்திற்கு தான் காரணமானதை நினைத்து மாத்ரி துக்கம் பொறுக்க மாட்டாமல் பாண்டுவை தகனம் செய்யும் காலத்தில் தானும் எரியும் சிதையில் விழுந்து மாண்டாள். வனத்தில் இருந்த ரிஷிகள் தீராத துக்கத்தில் மூழ்கி கிடந்திருந்த குந்தி தேவியையும் பாண்டவர்களையும் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து கொண்டு போய் பீஷ்மரிடம் ஒப்புவித்தார்கள். அப்போது யுதிஷ்டிரனுக்கு வயது 16. பாண்டுராஜன் வனத்தில் உயிர் நீத்ததை ரிஷிகள் அஸ்தினாபுரம் வந்து சொன்னதும் நாடு முழுவதும் துக்கத்தில் ஆழ்ந்தது. விதுரனும் பீஷ்மரும் வியாசரும் திருதராஷ்டிரனும் மற்ற பந்துக்களும் முறைப்படி சிரார்த்தம் செய்தார்கள். நகரத்திலும் கிராமத்திலும் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பந்து இறந்ததைப் போல கருதி துக்கம் கொண்டார்கள். பாட்டியார் சத்தியவதிக்கு வியாசர் சொன்னார், நடந்து போன காலம் சுகமாகவே முடிந்தது. வருங்காலம் மிகவும் துக்ககரமாக இருக்கப் போகிறது. பூமிக்கு யவ்வனம் தீர்ந்துவிட்டது. வஞ்சகமும் பலவகை பாவங்களும் நிறைந்த காலம் வரப்போகிறது. கஷ்டமான காலத்தை நீ உன் கண்களால் பார்க்க வேண்டாம். நகரத்தை விட்டு விலகிப்போய் தபோவனத்தில் வாசம் செய்வதே மேலானது. இவ்வாறு வியாசர் சொன்னதை சத்தியவதி அங்கீகரித்து அம்பிகை அம்பாலிகை இருவரையும் கூட அழைத்து கொண்டு வனம் சென்றாள். அங்கே தபஸ்விகளாக கொஞ்ச காலம் கழித்துவிட்டு குலத்தில் நடக்கப் போகும் அநியாயங்களை பாராமல் இந்த மூன்று மூதாட்டிகளும் மேலுலகம் சென்றார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.